கைஸ், இன்னைக்கு நான் வந்து எந்திரிக்க முடியாது. நான் வந்து கிச்சன் போய் நான் என் அம்மாட்ட சொன்னேன், அம்மா ரொம்ப போரிங் அடிக்குது. அதுக்கப்புறம் அம்மா சொன்னாங்க, சரி வா கார்டன் போகலாம். அதுக்கப்புறம் கார்டன்ல நிறைய கோவா இருக்குது. இப்போ நம்ம ஒன்று பறிக்க போறோம். பறிக்கலாம். அம்மா ஏ பாருங்க, நான் பறிச்சுக்கேன். பா. அதுக்கப்புறம் இப்போ நம்ம அதுக்கப்புறம் இது கோவா ஸ்மெல் ஆ சூப்பரா இருக்கு. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணலாம். ம் செம்மையா இருக்கு ஃப்ளேவர். அங்க ட்ரை பண்ணுவோம். பாய்.